பல இளம் பெண்களின் நிர்வாண புகைப்படங்கள் வெளியிடப் போவதாக மிரட்டிய ஆசாமி. இலங்கையில் குற்றப்புலனாய்வுத் துறையின் அதிகாரியாக காட்டிக்கொண்டு இளம் பெண்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களை மிரட்டி லட்சக்கணக்கான ரூபாய் மோசடி செய்ததாக கூறப்படும் முன்னாள் கடற்படை அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கணினி குற்றப்புலனாய்வு பிரிவு நடத்திய சிறப்பு நடவடிக்கையில் இது தொடர்பாக தகவல் கிடைத்துள்ளது. விசாரணை அதிகாரிகளின் அறிக்கைக்கு இணங்க சந்தேக நபருக்கு எதிராக பண மோசடி தொடர்பான ஐந்து பிடியாணைகளும் போதைப் பொருள் தொடர்பான இரண்டு பிடியாணைகளும் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. மோசடி நடவடிக்கைகளுக்கென பயன்படுத்தப்பட்ட கையடக்க தொலைபேசியையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். விசாரணையில் சந்தேக நபர் வார இறுதி செய்தித்தாளின் மணமகள் பகுதிகளில் உள்ள தொலைபேசி எண்கள் மூலம் பாதிக்கப்பட்டவர்களுடன் தொடர்பு கொண்டிருந்ததாக தெரிய வந்தது. அவர் தன்னை ஒரு குற்றப்புலனாய்வுத்துறையின் அதிகாரி என்று கூறிக்கொண்டு போதைப் பொருளோடு கைது செய்யப்பட்ட இரண்டு பேரின் தொலைபேசி சிம் அட்டைகள் மணமகள் பகுதிகளில் உள்ள பெண்கள் உடையதென அவர் கூறியுள்ளார். சந்தேக நபர் விளம்பரம் வெளியிடப்பட்டவர்களை போலியான தகவல் வெளியிட்டு மிரட்டி நாற்பத்தையாயிரம் ரூபாய் பணம் வைப்பு செய்யுமாறு குறிப்பிட்டுள்ளார். நிர்வாண புகைப்படங்கள் தன்னிடம் இருப்பதாகவும் கூறி அவர் மிரட்டினார். குற்றப்புலனாய்வுத்துறைக்கு கிடைத்த பதினைந்து முறைப்பாடுகளில் இந்த விடயம் அம்பலமானது. மிரட்டலுக்கு பயந்தவர்களிடம் ஒரு லட்சம் முதல் இரண்டரை லட்சம் ரூபாய் வரை மோசடி செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் இன்னும் பல பாதிக்கப்பட்டவர்கள் அவமானம் காரணமாக முறைப்பாடு செய்வதனை தவிர்ப்பதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். ஆரம்ப விசாரணையில் சந்தேக நபரானவர் கண்டி பிலிமத்தலாவ பகுதியைச் சேர்ந்தவர் என்பது தெரிய வந்த போதிலும் போலீஸ் சிறப்பு படையினரால் அந்த இடத்தில் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. நீண்ட விசாரணைக்கு பிறகு அவிசாவளை பகுதியில் மறைந்திருந்த சந்தேக நபரை போலீசார் கைது செய்தனர்.